இன்று சிஎம்சி நிறுவனர் டாக்டர் ஐடாஸ்கட்டனுடைய பிறந்த நாள். இதை நிறுவிய இந்த சங்கம் டாக்டர் ஐடா அன்புக்கரங்கள் என்ற அமைப்பை நிறுவிய அருமை நண்பர் குணசேகரன் அவர்கள் ஐடாஸ்கட்டர் படத்துக்கு பூ வைத்து விட்டு தான் வெளியிலே வருவார். அவருடைய மகள் திருமணத்தில் கூட இந்த படத்தை வைத்து தான் அவர் முன் வைத்து இவர்களுடைய ஆசையுடன் தான் திருமணம் செய்தார் என்பதை நினைவுபடுத்தி ஐடாஸ்கட்டனுடைய பிறந்தநாளை பற்றி சில பதிவு எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதை தொடர்ந்து கல்லறைக்கு சென்று அவங்களுடைய அந்த கல்லறையில் உறங்குகின்ற அந்த இடத்திலே இருந்து உங்களோடு இந்த பதிவை நான் தொடர்ந்து மேற்கொள்கிறேன். அனைவருக்கு ஒரு ஆசையுடன், ஆர்வத்தோடு, நன்றியுடன் ஒரு மலரை காணிக்கையாக்குங்கள் என்ற வாசகத்தை நானும் குணசேகரன் தான் எழுதி அவரது கல்லறையில் வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த பூ வைத்துவிட்டு இன்றைக்கு நாம் எங்களுடைய கடமைகளை தொடர்கிறோம். காரணம், வேலூர் என்கிற சிறிய கிராமமாக இருந்தது. இதை சர்வதேச நகரமாக மாற்றிய பெருமை டாக்டர் ஐடாவுக்கு உண்டு. நன்றியோடு குழந்தைகளுக்கு பல்வேறு மருத்துவ வசதிகளை பெண்களுக்கு ஆண்களுக்கு என்று இல்லை, உலக மக்கள் அனைவருக்கும் சகல சர்வதேச அந்தஸ்து நிறைந்த ஒரு ஆஸ்பத்திரியை அவர்கள் நிறுவி நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். உங்களை அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வேலூரிலே சர்வதேச புகழ்பெற்ற சிஎம்சி என்கிற கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரியை நிறுவிய டாக்டர் ஐடாஸ்கட்டர் அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளையும் அவருடைய நினைவு நாளையும் மறைந்த நாளையும் மறக்காமல் டாக்டர் ஐடா அன்புக்கரங்கள் என்ற அமைப்பின் மூலம் கடந்த 25 ஆண்டுகளாக நாங்கள் வேலூர் கொண்டாடி வருகிறோம். இந்த அமைப்பை உருவாக்கிய ஒரு ஐவர் குழு இருக்குது. அதில் நிறுவிய ஸ்டேட் பேங்கில் பணி செய்த அருமை நண்பர் மறைந்த குணசேகரன் நம்பர் 1 அவர் தான் இதை எல்லாமே இனிஷியேட் பண்ணார். இந்த பேர் எழுதுறது கூட ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணி 2 நாள் ஆகி 3 நாளில் ஒரு 15 பேர்கிட்ட இந்த பேர் எழுதி வாங்கணும். அதில் ஒரு பேர் செலக்ட் பண்ணது நானும் குணசேகரன் தான், டாக்டர் ஐடா அன்புக்கரங்கள். இந்த அமைப்பு இப்போ தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நம்மை நினைக்கிறார்களே என்ற நினைக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் நாம் அந்த நண்பரை குணசேகரனை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே அவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு சிஎம்சி நிறுவிய டாக்டர் ஐடாஸ்கட்டர் அவர்கள் வேலூரில் பக்கத்தில் கிட்ட ராணிப்பேட்டையில் பிறந்தார் என்பது பலருக்கும் தெரியாது. அமெரிக்க டாக்டர், அமெரிக்க தம்பதியர்.
சோபியா ஜான் ஸ்கடர் தம்பதியருக்கு மகளாக பிறந்தார். அது பிறந்த இடம் வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை, அப்போது பிரிபடாத மாவட்டம். ராணிப்பேட்டையில் குழந்தையாக பிறந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க ஆரம்ப கல்வி நம்ம அமெரிக்கா போயிட்டு அவங்க படிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் 1900ல் அவங்க வேலூர் வந்தாங்க. அப்பாவும் அம்மாவோட இங்கே மிஷினரி அவங்க தொண்டு செய்யறதுக்கு ஊழியம் செய்வதற்கு வந்தாங்க. அவங்க பங்களாவில் ஐடாஸ்கட்டர் இருந்தாங்க. 1900ல் இருந்தாங்க. அதுக்கு பிறகு 1909ல் வீதியோர மருத்துவமனை ஆரம்பித்தாங்க. அதன் மூலிமா 1918ல் நர்சிங் ஸ்கூல் ஆரம்பித்தாங்க. 1909க்கு முன்னே நர்சிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. 18ல் அவங்க காலேஜ், மெடிக்கல் காலேஜ், பெண்களுக்கான மெடிக்கல் காலேஜ் ஆரம்பித்தாங்க 18ல். 1928ல் வேலூர் சிஎம்சியை முதல் முதல்ல நகரத்தின் மத்தியிலே ஆரம்பித்தார்கள். பாகாயத்திலேயும் இடம் வாங்கி மெடிக்கல் காலேஜுக்கான காம்பவுண்டு இடங்களை செலக்ட் பண்ணாங்க. இது அவங்களுடைய வரலாறு. ஆனால் இந்தியாவில் நம்பர் 1 பல பல சாதனைகளை செய்தவர்கள் அவர்கள். ஆசியாவிலேயே நர்சிங் பயிற்சி, தாதியர் பயிற்சி பள்ளி என்பது ஐடா தான் ஆரம்பித்தாங்க. அதுதான் first graduation in nursing training இந்தியாவில், ஆசியாவிலேயே ஃபஸ்ட் இன் வெள்ளூர் அவங்க தான் செஞ்சாங்க. டாக்டர் ஐடா தான் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்னன்னாங்க, 7 வயசில் அம்மா அப்பாவோட தொண்டு செய்து திருப்பினும் அமெரிக்கா படிக்க போனாங்க. அதுக்கு பிறகு அவங்க குடும்பம் திண்டிவனத்தில் இருக்கும்போது திண்டிவனத்துக்கு வராங்க. திண்டிவனத்தில் தான் அப்பா கிட்ட தான் மருத்துவம் பார்க்க முடியாதுன்னு 3 பெண்கள் திரும்பி விட்டாங்க, கர்ப்பிணி பெண்கள். அந்த 3 பேருமே மறுநாள் மறைந்து விட்டது அந்த செய்தியை கேட்டு அந்த சவ ஊர்வலத்தை பார்த்து, எனக்கு வாழ்க்கையில் நான் கல்யாணம் செய்து கொண்டு பெரிய படிப்பாளியாக மாறி நான் அமெரிக்காவில் செட்டில் ஆகன்று நினைத்திருந்த டாக்டர் ஐடாவினுடைய கனவு, அதை பற்றி அவங்க கவலைப்படலை. I want to do medicine. இந்த தாய்மார்களை குறிப்பாக இந்தியாவிலே மருத்துவர்கள், பெண் மருத்துவர்கள் இல்லை என்ற குறைபாட்டை நீக்குவேன் என்று சபதமேற்று தான் அவர் அமெரிக்காவில் சென்று மெடிக்கல் MBBS படித்து திருப்பி வேலூர் வருகிறார் 1900. அவருடைய மிக நெருங்கிய தோழி ஆன் காக் அவங்களை கூட கூப்பிட்டுன்னு வராங்க 1900. அப்போ வேலூரில் மிஷினரி பங்களா இருக்காங்க. அப்பா அவங்க அம்மாவோடு சேர்ந்து அவங்க தொண்டு செய்கிறாங்க. 1877 தொண்டு செஞ்சாங்க. 70ல் பிறந்தாங்க. 1870ல். 1877 இந்தியாவில் மிகப்பெரிய பிளேக் நோய் வந்து கஷ்டப்படும் போது இந்த மாவட்டத்து மக்களுக்கு அவங்க அப்பா அம்மா தொண்டு செய்யும்போது இந்த அம்மாவும் கூட சேர்ந்து தொண்டு செஞ்சாங்க 7 வயசுலேயே. அதுக்கு பிறகு 1900ல் வேலூர் வராங்க. அப்பா அங்கே அந்த பங்களாவில் இருக்காங்க. 1900ல் அவர் அவங்க அப்பா காலமாயிடுறாங்க. அப்புறம் அவங்க தோழியோடு சேர்ந்து அந்த ஷெல் ஆஸ்பத்திரி ஆரம்பிக்கிறாங்க. ஷெல் ஆஸ்பத்திரியிலே அவங்க நர்ஸு இல்லை, நர்ஸுக்காக ட்ரைனிங் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் டாக்டர்ஸ் இல்லையான்னு குறைக்காக டாக்டர்ஸ் காலேஜ் ஆரம்பிக்கிறாங்க. நினச்சி பாருங்கள், ஒரு தனி மனுஷி அமெரிக்காவிலேருந்து வந்து வேலூர் மக்களுக்காக நம்ம செய்யணும்னு இவ்வளோ தொண்டு செஞ்சுருக்காங்களாங்க. அவங்கள நம்ம எப்படி மறக்க முடியும்? அதனால் இந்த வேலூர் மக்கள் சார்பாக நம்ம அவங்களுடைய கல்லறை வேலூரில் இருக்குது. இதுவும் நிறைய பேருக்கு தெரியாது, தெரிய வாய்ப்பு இல்லை. அவங்க மறைந்தது கொடைக்கானலில் 1960ல், 90 வயசில். அங்கே மறைந்தாலும் அவங்களுடைய உடல் இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே அந்த டோல்கேட்டு பக்கத்தில் இருக்குது அந்த கல்லறை தோட்டம். அதில் தான் அந்த அம்மா இருக்குது. அதை நான் இந்த காணொலியில் உங்களுக்கு இணைத்திருக்கிறேன். அதனால் சிஎம்சி அவங்க சாதாரணமாக ஆரம்பித்தாங்க. ஒரு படுக்கையோட ஷெல் ஆஸ்பத்திரி இன்றைக்கி உலகத்திலேயே மிக புகழ்பெற்ற ஒரு கண் ஆஸ்பத்திரி ஷெல் ஹாஸ்பிட்டல் வேலூரில். சிஎம்சி பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க. ஏன்னா பெண்கள் பிரசவத்திற்கு ஒரு ஆண் மகன் டாக்டர்கிட்ட பார்க்க மாட்டேன்னு சொன்னதுக்காகவே அவங்க தன் வாழ்க்கையே கல்யாணம் செஞ்சுக்காமல் அர்ப்பணித்து இந்த மருத்துவம் படித்து வேலூரில் வந்து சிஎம்சி ஆரம்பித்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயமாங்க, ஒரே ஆளுங்க. ஆனால் அவங்க ஆரம்பித்தாங்க. தன்னம்பிக்கை, முடியும், டார்ச் ஆஃப் லைட், நான் நீ கையில் ஏந்திருக்கிற விளக்கை என்னுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுத்து விட்டு செல்கிறேன், இந்த டார்ச் லைட்டை நீங்கள் பத்திரமா எடுத்துகிட்டு போனோன்னாங்க. இன்றைக்கு சர்வதேச அளவில் மிகவும் புகழ்பெற்ற மருத்துவமனையாக சிஎம்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த அம்மாவை நம்ம நினச்சி பாருங்க அவங்க பர்த்டேல. அதனால் இன்றைக்கு வேலூர் மக்களுக்கு நேற்று வேலூர் விஐடி விஸ்வநாதன் அவர்களுடைய பிறந்தநாள் 8, இன்று 9 டிசம்பர் 9 டாக்டர் ஐடா. இது ரெண்டையும் நம்ம தொடர்ந்து வருஷந்தோறும் கொண்டாடிட்டு வரோம். 11 அடுத்து நம்ம மறக்கக்கூடாது, டிசம்பர் 11 மகாகவி பாரதி. ஊருக்கு உழைப்பது யோகம் என்று சொன்ன மகாகவி பாரதியினுடைய பிறந்தநாள் டிசம்பர் 11. அப்படி ஊருக்கு உழைப்பது யோகம்னு யாராவது வாழ முடியுமா? முடியும் என்று செய்து காட்டியவர் டாக்டர் ஐடாஸ்கட்டர், சிஎம்சி நிறுவனர் ஐடாஸ்கட்டர். அவர் பிறந்த நாளிலே அவர் எங்கிருந்தாலும் மறைந்து எங்கே வானத்திலிருந்து கூட வாழ்த்து பூக்களை வேலூர் மண்ணு மீதும் சிஎம்சியின் மீதும் இந்த மக்கள் மீதும் சொரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து அவர்கள் சொன்ன அந்த லைட்டு இருக்கு இல்லையா, டார்ச் ஆஃப் லைட்டை தொடர்ந்து ஏந்தி செல்வோம். நன்றி, வணக்கம்.